nalama_nalama_neenga_nalama_neenga_nalama_neenga_nalama_nalama_neenga_nalama_neenga_nalama_nalama_neenga_nalama_nalama_neenga_nalama_nalama_neenga_nalama_nalama_neenga_nalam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 a_ நல்ல முறையில் தங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டார்கள். மாதா தொலைக்காட்சிக்காக ஒரு கலெக்ஷனும் போட்டு நமக்கு வந்து பகிர்ந்து கொடுத்தார்கள் மாதா தொலைக்காட்சி வளர்ச்சிகளுக்காக. அதனால் ரொம்ப பாசமிக்க மக்களிடம் மாதா தொலைக்காட்சியை பற்றி கருத்துக்களை சொல்லும் பொழுது மகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொண்டு தொடர்ந்து உதவுவதாக வாக்குறுதியும் கொடுத்திருக்கிறார்கள் பாஸ்டனில் இருக்கக்கூடிய tamil குழுமம். அதுக்கப்புறம் சேவியர் கருணையா அருட்தந்தை தான் அங்கே இருக்கும் பொழுது பல இடங்களை அங்கே அரேஞ்ச்மெண்ட்ஸ் சரி, ஒரு சில tamil குடும்பங்களை சந்திப்பதற்கும் அழைத்து சென்றார். Mister Britto family, mister Jerusalem family இவர்களை எல்லாம் சந்திப்பதற்கு வாய்ப்பு கிடைத்தது. அவர்களும் மாதா தொலைக்காட்சி மிகவும் நேசிப்பவர்களாக தொடர்ந்து உதவுகிறோம் அப்படின்ற வாக்குறுதி கொடுப்பவர்களாகவும் இருந்தார்கள். சேவியர் கருணையா ஃபாதர் தான் எல்லா அரேஞ்ச்மெண்ட்ஸும் அழகாக பண்ணியிருந்தாங்க. அதனால் மாதா தொலைக்காட்சியின் மேல் மிகுந்த மதிப்பும் நேசமும் கொண்டவராக அருட்தந்தை சேவியர் கருணையா அவர்கள் எல்லா விதத்திலும் துணையாக இருந்தார். அதே போல் ஃபாதர் வலன், அவர் கும்பகோணம் டைசஸ் சார்ந்தவர். அப்புறம் ஃபாதர் ஆல்வின், அவரும் கும்பகோணம் டைசஸ் சார்ந்தவர். ஃபாதர் ஆல்பர்ட் SMA congregation சார்ந்தவர். அவர்களும் மாதா தொலைக்காட்சி மிகவும் நேசிக்கிறார்கள். மிகவும் அதற்கு துணையாக இருப்பதற்கு ஏதாவது வாய்ப்பு கிடைத்தால் கட்டாயமாக நாங்கள் உதவி செய்கிறோம் என்றும் சொன்னார்கள். அப்புறம் ஃபாதர் வளன், ஃபாதர் ஆல்பர்ட் அவர்களோட பாஸ்டன் நகரத்தை சுற்றி பார்ப்பதற்கான அனுபவமும் நமக்கு கிடைத்தது. நல்ல சிறப்பாகவே ஃபாதர் வளன் வந்து எல்லா விஷயத்தையும் அழகாக எக்ஸ்பிளைன் பண்ணி அந்த நகரத்தை குறித்த சிறப்பு அனுபவங்களை நம்மோட பகிர்ந்துக்கிட்டார். ஃபாதர் ஆல்பர்ட்டும் ரொம்பவே துணையாக இருந்து நல்லபடியாக உதவியாக இருந்தார். இப்படியாக பாஸ்டனில் ஒரு நல்ல அனுபவங்கள், நல்ல நம்முடைய tamil குடும்பங்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் எல்லாம் சிறப்பாக கிடைத்தது. இதுதான் என்னுடைய பாஸ்டன் அனுபவம். வரும் வாரங்களில் இன்னும் ஒரு சில அனுபவங்களை நான் உங்களோட பகிர்ந்துக்கிறேன். சரி, இப்போ யூபிலி ஆண்டை எதிர்நோக்கி இருக்கக்கூடிய இந்த தருணத்தில் இரண்டாம் வத்திக்கான் சங்க ஏடுகளில் திருச்சபை எனும் ஆவணத்திலிருந்து நாம் ஒரு சில நல்ல, அதாவது அந்த ஆவணத்தை குறித்து கற்றுக்கொண்டு வருகிறோம் இல்லைங்களா? இன்னைக்கு உங்களுக்கான கேள்வி என்ன, நான் என்ன கேள்வி கேட்கலாம் அப்படின்னு எடுத்துட்டு வந்திருக்கேன்னா, திருச்சபை தூயதாயிருப்பினும் எப்பொழுதும் தூய்மைப்படுத்தப்பட வேண்டிய தேவையை தன்னில் கொண்டு எந்த பாதையிலேயே தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது? இன்னொரு தடவை கேட்கிறேன். திருச்சபை தூயதாயிருப்பினும் எப்பொழுதும் தூய்மைப்படுத்தப்பட வேண்டிய தேவையை தன்னில் கொண்டு எந்த பாதையிலேயே தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது? ரொம்ப காம்ப்ளிகேட்டட் கொஸ்டின் மாதிரி இருக்குது இல்லைங்களா? கட்டாயமாக குறித்து வச்சிருப்பீங்க. என்ன பதில் அப்படிங்கிறத தேடிக்கிட்டே இருங்க. இந்த நிகழ்ச்சி இறுதியில் அதற்கான பதிலை சரியாக சொல்கிறேன். ஓகேங்களா? இப்போ அன்பர்களை நல்லா விசாரிக்கலாம். ஓகேங்களா?
ஊடக வழி இல்லம் நோக்கி போலாமா? வாங்க போலாம்.
இயேசு புகழ்.
வணக்கம்.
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 nalamaneenganalama?
நாங்க நலம் நீங்க
நலம்
நீங்க
நலமா?
நல்லா இருக்கிறேன்.
ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு.
எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி உங்களை குடும்பமா சந்திக்கிறதுல. உங்களை அறிமுகப்படுத்திக்கங்க.
என் பேர் சகாயமேரி.
என் பேர் புனித.
இந்த குடும்பத்துடைய நான் தான் அவங்க அம்மா.
ஓகே.
இயேசு புகழ் ஃபாதர்.
இயேசுவுக்கு புகழ்.
என் பேரு கரோல் ஜான் பால் ஃபாதர்.
ஓகே.
நான் காதியில ஒர்க் பண்றேன்.
எங்கேருந்து பேசுறீங்க?
மானாமதுரை பங்கு ஃபாதர். சிவகங்கை மறை மாவட்டம் மானாமதுரை பங்கு.
ஓகே. உங்க பங்கு ஆலயத்தோட பேரு?
புனித குழந்தை தெரசால் ஆலயம்.
குழந்தை இயேசுவின் தெரசால் ஆலயம்.
ஓ, சரி சரி சரி. ஸோ ரொம்ப மகிழ்ச்சி உங்களை சந்திக்கிறதுல.
நேற்று
மகிழ்ச்சி.
madhatv அப்படின்னு நினைச்ச உடனே உங்களுக்கு ஒரே வரியில சொல்லணும்னா என்னன்னு சொல்லுவீங்க?
எங்களுக்கு மண்ணகத்தில் ஒரு விண்ணகம்.
மண்ணகத்தில் ஒரு விண்ணகம். சூப்பர், அழகா சொல்றீங்க. ஏன் அப்படி சொல்லணும்னு உங்களுக்கு தோணுச்சுமா?
நமக்கு எதெல்லாம் நமக்கு ஆண்டவர் வழியா கிடைக்கின்றது அந்த madhatv வழியா நாங்க நேரடியா அதை அனுபவிக்கிறது. நம்முடைய மனதுக்கும் சரி, இந்த உலகத்துல வாழ்ற ஒவ்வொரு நிலையிலையும் நம்மளை ஊன்றி கரம் பிடித்து வழி நடத்துகிறது மாதா தொலைக்காட்சி.
Super super super. சொல்லுங்க நீங்க.
ஒவ்வொரு நிகழ்வும் சரி, அன்றாட வாழ்க்கையிலையும் சரி, அன்றாட நிகழ்வு, பிள்ளைகளோட பயணிக்கிற பயணம் எல்லாத்துக்கும் உறுதுணையா இருக்கிறது மாதா தொலைக்காட்சி.
ஓகே,
அதுல யாரும் அசைக்க முடியும்.
சூப்பர்மா, சூப்பர். அழகா சொன்னீங்க, அழகா சொன்னீங்க. மற்றவங்களும் சொல்லுங்க.
ஃபாதர், மாதா தொலைக்காட்சி வந்து நமக்கு ஒரு நல்ல நெறிமுறைக்கு குற்ற நெறிமுறையா வழி நடத்துறதா இருக்கு ஃபாதர். நம்ம விவிலிய அறிவோம் சொல்லி இப்ப இந்த மாதத்தில் நடக்கக்கூடிய இது மூலமா நம்ம விவிலியத்தினுடைய பெண்களுடைய வாழ்க்கை வரலாறு, அன்னை மரியாள், சாராள் எல்லாரோட பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்கு விவிலியத்தை வந்து நம்ம படிக்கிறது கொஞ்சம் இந்த உள்ள காலகட்டத்துல நேரம் பத்தாம இருக்கு. ஆனா இந்த மாதிரி விவிலிய அறிவும் உள்ள தொகுப்பு மூலமா நம்ம எல்லாத்தையும் கொஞ்சம் தெரிஞ்சுக்கிறதுக்கு நல்ல ஒரு வாய்ப்பா இருக்கு ஃபாதர்.
ஆனா செப்டம்பர் மாதம் வந்தாலே ஒரு மகிழ்ச்சி.
மகிழ்ச்சி தான்.
Super super, thank you.
காலையில எழுந்து கடவுள் முடிச்ச உடனே இந்த நிகழ்ச்சியை பாக்குறது
காலையில ஃபர்ஸ்ட் கடவுள் வணக்கம் பார்த்துருவோம் ஃபாதர். அதுல அவங்க tamil தொகுத்து வழங்குறது, ஆயருடைய ஜெபம்,
எல்லாமே.
எல்லாத்தையுமே பார்க்கணும்.
எல்லாமே பார்த்துருவோம். பார்த்துட்டு அப்ப விவிலிய அறிவும் அந்த நிகழ்ச்சியையும் நாங்க பார்த்து அதுல உள்ளதை ஃபுல்லா தொகுப்பு எடுத்து வச்சுக்கிறது ஃபாதர்.
அதுல ஒரு பங்கேற்பாளரா இருக்கிறது எங்களுக்கு அது ஒரு சந்தோஷமா இருக்கு father.
Super super. So Madha TV நிறையா பார்க்குறீங்க, நிறையா பயன்படுறீங்க. MadhaTV வந்ததுனால என்னென்ன நல்ல விஷயங்கள் இருக்குது, நடந்திருக்கு அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
ஆமா, நிறைவான அன்பு முதல்ல குடும்பத்துல ஒவ்வொருத்தரும் விட்டு கொடுக்கறது, ஏற்றுக்கொள்றது, குறைகளை மன்னிக்கிறது,
ம்.
ஒரே குடும்பமா இறை சமூகமா பிறருக்கு எடுத்துக்காட்டா இணைந்து வாழ்றது.
Super super super.
அந்த மனித தொலைக்காட்சியை நினைச்சாலே எனக்கு அப்படியே உடம்பே ஒரு பெரிய வரப்பிரசாதமா பொக்கிஷமா என்ன சொல்றது, அதுக்கு வார்த்தைகளே இல்ல.
அது போக ஃபாதர், இப்ப நம்மளுடைய திருச்சபையில் நடக்கக்கூடிய பல வாட்டிகன் இப்ப டாப் 10 சரி ஃபாதர், திருப்பலிகள், நிறைய புனித நிகழ்வுகள் எல்லாத்தையுமே நம்ம வீட்டில இருந்து காண ஒரு பெரிய,
எல்லா நிகழ்வு, வாட்டிக்கான் நிகழ்வு சரி, நேரடியா பாக்குற மாதிரி அந்த அளவுக்கு நீங்க தாங்கி பிடிக்கிறீங்க. அது நாங்க பங்கேற்பாளரை மட்டும் இல்லாம ஒரு பயணிக்கிற பயனாளிகளா எங்களால முடிஞ்ச உதவி செய்ய முடியல, எங்களால செய்ய முயற்சி பண்றோம்.
ஏன்னா நம்மளாம் ஏன்னா திருத்தந்தையெல்லாம் நம்ம
ஏன்னா என் வீட்டுக்காரர் இறந்துட்டாரு, மகன் ஒரு ஆள் தான்.
ம்.
ஆனா ஒவ்வொரு நாளும் சொல்லி நம்மளுடைய அன்றாட தேவைகள்ல மாதாவுக்கு ஒரு காணிக்கை, மாதந்தோறும் மாதாவுக்கு, அதுல நமக்கு ஒரு முழு மூச்சு இருக்கணும்.
ஓகே, MadhaTV பார்க்கக்கூடிய நேயர்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
மாதா தொலைக்காட்சி நம் அன்றாட வாழ்வின் வழிகாட்டி.
வழிகாட்டி
அது இல்லாத ஒரு வாழ்வு வாழ்வே இல்லை. மாதா தொலைக்காட்சி பார்க்காத ஆளும் ஆளே இல்லை.
<laughs>
தொலை
ஆமா, அதை பார்க்காட்டினா அவன் ஒரு மனுஷன் இல்ல. அது நம்ம அன்றாட வாழ்க்கைக்கு சரியான வழிகாட்டு.
ம்.
அந்த ஆராதனை நீங்க நடத்துற அந்த இது ஞாயிற்றுக்கிழமை நடத்துற ஆராதனையும் ஃபாதர்,
நீங்க எல்லாரும் பாடுற துதி ஆராதனை
பாடல்கள் எல்லாம் நம்ம அந்த இணைந்து பாடுறது ஒரு மணி நேரம் போறதே தெரியாது ஃபாதர்.
இணைந்து பாடுவோம்.
அவ்வளவு ஒரு இணைந்து போறது.
உங்களோட என்ஜாய் பண்ணி நீங்க ஒவ்வொருத்தரும் நிக்கிற அந்த மேடை அலங்காரம், உங்களுடைய நீங்க கொடுக்குற கான்செப்ட் எல்லாமே
ஆமா
சிறப்பு சிறப்பு.
நிறைய சொல்லணும், சொல்லிக்கிட்டே இருக்கலாம்.
ம்.
ஆனா அது வார்த்தைகளே இல்ல.
ரொம்ப மகிழ்ச்சி.
ஆனா ரொம்ப மகிழ்ச்சி.
ரொம்ப அழகா நிறைய விஷயங்கள் பேசியிருக்கிறீங்க, நிறைய சொன்னீங்க, ரொம்ப உற்சாகமா இருக்குது.
ஆமா ஃபாதர்.
ஒரு பாட்டு பாடுங்க கேட்கலாம்.
கலைமான்கள் நீரோடை தேடும் எந்த இதயம் இறைவனை நாடும், உள்ள
மான்கள் நீரோடை தேடும், எந்தன் இதயம் இறைவனை நாடும், உள்ள தாகம் உந்தன் மீது கொண்ட போது எனக்கு வேறென்ன வேண்டும், மான்கள் நீரோடை தேடும், கலைமான்கள் நீரோடை தேடும்,
உந்தன் மீது கொண்ட போது எனக்கு வேறென்ன வேண்டும், மான்கள் நீரோடை கலைமான்கள் நீரோடை தேடும்.
அருமை அருமை, சிறப்பு.
ரொம்ப நன்றி.
ரொம்ப அழகா பாடினீங்க, குடும்பமா சேர்ந்து பங்கெடுத்தீங்க, ரொம்ப மகிழ்ச்சியா இருந்துச்சு. மாதா தொலைக்காட்சி உங்களுக்காக எப்பொழுதும் ஜெபிக்கும்.
ஒரு பாடல்.
ஒரு சின்ன ஜெபம் சொல்லலாங்களா? ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக, நல்ல உடல் நலத்தையும் ஆன்ம பலத்தையும் கொடுத்து பாதுகாப்பாராக, தீமைகள் அனைத்திலிருந்தும் காத்து உங்களை வழிநடத்துவாராக. God bless you. கடவுள் உங்களை ஆசீர்வதிக்கிறார். நன்றி, நன்றி. Thank you,
கண்டிப்பா. மரியா.
மரியே வாழ்க, இயேசு புகழ், மரியே வாழ்க.
thank you, thank you. மரியாதை. Thank you. மாதா தொலைக்காட்சி அன்பர்களே, நண்பர்களே, மானாமதுரையிலிருந்து கரோல் ஜான் பால் மற்றும் அவருடைய குடும்பத்தினர் ரொம்ப அழகா பாசமாக பங்கெடுத்தாங்க. நல்ல பல கருத்துக்களை அழகாக பகிர்ந்து கொண்டார்கள். ரொம்பவே சிறப்பாக இருந்தது. அதனால் அந்த குடும்பத்துக்கு வாழ்த்துக்கள், நன்றிகள். உங்களுடைய ஆதரவுக்கு நன்றி. தொடர்ந்து மாதா தொலைக்காட்சியில் இணைந்திருங்க. உங்களுக்காக கட்டாயம் நாங்கள் ஜெபிக்கிறோம். நீங்களும் மாதா தொலைக்காட்சிக்காக ஜெபிங்க. அடுத்த அன்பரை கூப்பிடலாமா? ஊடக வழி இல்லம் நோக்கி போலாமா? வாங்க போலாம். வணக்கம்.
வணக்கம் Praise
வணக்கம் ஃபாதர். Praise Lord father.
nalama நீங்க நலமா?
நலம், நாங்க நலம், நீங்க நலமா இருக்கீங்களா ஃபாதர்?
நல்லா இருக்கோம் ஃபாதர்.
நல்லா இருக்கிறோம். ரொம்பவே மகிழ்ச்சி உங்களை சந்திக்கிறதுல. So praise Lord.
சந்தோஷம் ஃபாதர், சந்தோஷம் ஃபாதர்.
ரொம்ப சந்தோஷம் ஃபாதர்.
உங்களை அறிமுகப்படுத்திக்கங்க.
என் பேர் அமுல் ராஜு, இவங்க பேரு மரிய புவனா.
மரிய போனா. ரெண்டு பசங்க.
ரெண்டு பசங்க. ஒரு பையன் வந்து சென்னையில ஐடி ஃபீல்ட்ல வேலை பார்க்குறாரு. ஒரு பொண்ணு புளோரிடா பேரு, பிஹெச்டி படிச்சிட்டு இருக்காங்க.
நீங்க எங்க இருக்கிறீங்க?
புதுக்கோட்டை.
புதுக்கோட்டை, புதுக்கோட்டை தொண்டமான் புதுக்கோட்டை,
ஓ, தொண்டைமான் புதுக்கோட்டை. ஓகே.
தஞ்சாவூர் மறை மாவட்டம்.
தஞ்சாவூர் மறைமாவட்டம், புதுக்கோட்டை மறைவட்டம்.
உங்க பங்கு ஆலயத்தோட பேரு?
MSFS சலேசியார் ஆலயம்.
ஓ, MSFS சபை காங்கிரேஷன் இருக்காங்களா?
ஆமா ஆமா ஆமா.
திருக்கோகர்ண பங்கு.
சரி சரி சரி. அப்புறம் madhatv அப்படின்னு நினைச்ச உடனே ஒரே வரியில சொல்லணும்னா என்னன்னு சொல்லுவீங்க?
உலகம் முழுவதும் இறையாட்சியை பரப்பக்கூடியது.
சூப்பர். அம்மா நீங்க சொல்லுங்க.
ஒரு வாழ்வுக்கு வழிகாட்டி ஃபாதர் அது.
ஓ, அழகா சொல்றீங்க ரெண்டு பேருமே. ஏன் உங்களுக்கு அப்படி சொல்லணும்னு தோணுச்சு? நீங்க ஒண்ணு சொன்னீங்க, நீங்க ஒண்ணு சொன்னீங்க, உங்களுக்கு அப்படி சொல்லணும்னு தோணுச்சு, சொல்லுங்க.
அதாவது கடவுளை தெரியாதவர்கள் வந்து மாதா டிவிய பார்த்து நிறைய தெரிஞ்சுக்கலாம் ஃபாதர். எல்லாரையும் பத்தியும், புனிதர்களை பத்தி, நம்ம எப்படி வாழ்க்கை நடத்தணும் அப்படிங்கிறத பத்தி எல்லாத்தையுமே பெரும்பாலும் பார்த்து தெரிஞ்சுக்கிறாங்க, கேட்டு தெரிஞ்சுக்கிறத விட.
ஐயா நீங்க சொல்லுங்க.
இறையாட்சியை பத்தி உலகம் முழுவதும் பரப்புவதற்கு ஒரு நல்ல கருவியா, ஒரு நல்ல ஆயுதமா இதை பயன்படுத்துறாங்க.
சூப்பர். என்னென்ன நிகழ்ச்சியெல்லாம் நீங்க பார்ப்பீங்க?
ஃபாதர், நம்ம விவிலியம் அறிவோமா நிகழ்ச்சியில வந்து நாங்க பங்கெடுத்து பிரைஸ் வாங்கியிருக்கோம் ஃபாதர்.
வாவ், சூப்பர், வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்.
அப்புறம் இந்த குட்டீஸ் இது பார்ப்போம்.
ம்.
குட்டீஸ் இது பார்ப்போம்.
அப்புறம் அந்த இது இறை வார்த்தை அந்த இது
வாழ்வு தரும் இறை வார்த்தை. ம்
அது பார்ப்போம்.
ஆமா, அது பார்ப்போம். அப்புறம் அந்த சாங்ஸ் ஓரளவு பார்ப்போம்.
சாங்ஸ் எல்லாமே பார்ப்போம் ஃபாதர்.
ம்.
ஆராதனை பார்ப்போம் நைட்டு.
ஓகே. ஸோ இந்த மாதா டிவியில் இந்த நிகழ்ச்சிகள்லாம் பார்க்கும்போது எப்படி ஃபீல் பண்ணுவீங்க?
எங்களுக்கு அந்த
நாங்களே அதுல நடிக்கிற மாதிரி ஃபீல் பண்ணுவோம்.
<laughs> ம்
கொரோனா டைம்ல எல்லாம் ரொம்ப ஹெல்ப்பா இருந்துச்சு ஃபாதர். மாஸ் அட்டன் பண்றதுக்கு அந்த இது எல்லாமே கொரோனா டைம்ல ரொம்ப இதுவா இருந்துச்சு.
அந்த நீங்க கேட்கிற கேள்விகள் அதை பதில் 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 சொல்றதுக்காக நாங்க வந்து ஆர்வமா நாங்க உங்களை கான்டாக்ட் பண்றதுக்காக செல்ல இருந்து நம்பர் அடிச்சுக்கிட்டே இருக்கிறது.
ம்
அதெல்லாம் ரொம்ப ரொம்ப இதா இருந்தது, பயனுள்ளதா இருந்தது. நிறைய ரெண்டாவது பைபிள்ல வந்து ஓரளவுக்கு அறியக்கூடிய வாய்ப்பு கிடைக்குது.
ம். வேற என்னென்ன விஷயங்கள் கத்துக்கிறீங்க மாதா டிவினால?
உதவி செய்யற குணங்கள் இருக்கும் போத அடுத்தவங்களுக்கு வந்து உதவி செய்யணும்.
ம்
பைபிள் படிச்சு அறிஞ்சுக்கிறோம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறோம். நிறைய நிறைய தெரிஞ்சுக்கிறோம் அப்படிங்கிறது தெரியுது. அன்பா இருக்க கத்துக்கிறோம்.
ம். சூப்பர்
இறை வார்த்தையை மத்தவங்களோட பகிர்ந்துக்கிறதுக்கு இது ஒரு நல்ல வாய்ப்பா இருக்கு ஃபாதர்.
நல்ல நல்ல வாய்ப்பா இருக்கு.
சூப்பர் சூப்பர். மாதா தொலைக்காட்சி பார்க்கக்கூடிய நேயர்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
இத வந்து உங்களுக்கு தொடர்ந்து பாருங்க. இது ஒரு நல்ல உங்களுக்கு பிரயோஜனமா ஒரு கடவுளால தந்த அருட்கொடை ஃபாதர் MadhaTV.
சூப்பர். அழகா சொல்றீங்க. ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு உங்களுடைய கருத்துக்கள் கேட்பதற்கு, உற்சாகமா இருக்கு.
சந்தோஷம் ஃபாதர்,
உங்களுடைய
சந்தோஷம் பாருங்க.
சந்தோஷம்.
ஆதரவுக்கு, உங்களுடைய அன்புக்கு சிறப்பான நன்றிகள். உங்கள் குடும்பத்துக்காக ஜெபிக்கிறோம். ஒரு பாட்டு பாடுங்க, கேட்கலாம்.
சரி ஃபாதர்.
உம் அழகான கண்கள் என்னை கண்டதாலே முடிந்தது என்று நினைத்த நான் உயிர் வாழ்கின்றேன்.
உம் அழகான கண்கள் என்னை கண்டதாலே முடிந்ததென்று நினைத்த நான் உயிர் வாழ்கின்றேன். உம் அழகான கண்கள் என்னை கண்டதாலே முடிந்ததென்று நினைத்த நான் உயிர் வாழ்கின்றேன்.
அழகான கண்ணை கண்டதாலே முடிந்தது என்று நினைத்த நான் உயிர் வாழ்கின்றேன்.
சூப்பர், வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்.
Thank you father.
நன்றி ஃபாதர்.
ரொம்ப சந்தோஷம் உங்களோட பேசுனதுல. ஒரு சின்ன ஜெபம் சொல்லலாம். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உங்களை உங்கள் குடும்பத்தை ஆசீர்வதிப்பாராக.
சரி father.
உங்கள் குடும்பத்திற்கு தேவையான அனைத்து ஆசீர்வாதங்களையும் வழங்கி உங்கள் மனதில் இருக்கக்கூடிய ஏக்கங்கள், எதிர்பார்ப்புகளை நிறைவு செய்து ஆண்டவர் அருள் ஆசிரை உங்களுக்கு வழங்குவாராக.
Amen.
தீமைகள் அனைத்திலிருந்தும் காத்து வழிநடத்துவாராக. God bless you. கடவுள் உங்களை ஆசீர்வதிக்கிறார். Okay,
நன்றி
Thank you father.
thank you. நன்றி.
Thank you father.
நன்றி ஃபாதர்.
தொடர்ந்து மாதா தொலைக்காட்சி பாருங்க, ப்ரேயர் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. உங்களுக்காக சிறப்பாக ஜெபிக்கிறோம். நன்றி நன்றி. Thank you thank you
நன்றி நன்றி ஃபாதர். நன்றி father.
Thank you father.
thank you thank you.
நன்றி.
Thank you.
மாதா தொலைக்காட்சி அன்பர்களே, நண்பர்களே, சகோதரர் அமுல்ராஜ் மற்றும் மரிய புவனா இவங்க ரெண்டு பேரும் பேசினாங்க. தஞ்சாவூர் மறை மாவட்டத்திலேருந்து. ரொம்பவே மகிழ்ச்சியாக இருந்துச்சு. ரொம்ப உண்மையாக மனதில் பட்ட காரியங்களை அழகாக மாதா தொலைக்காட்சி குறித்து சொன்னாங்க. வாழ்த்துக்கள், நன்றிகள். மாதா தொலைக்காட்சியை நேசிக்கிறீங்க. உங்களுக்காக, உங்கள் குடும்பத்துக்காக நாங்களும் சிறப்பாக ஜெபிக்கிறோம். ஓகேங்களா? இறுதியாக ஒரு அன்பரை கூப்பிடலாமா? ஊடக வழி இல்லம் நோக்கி போலாமா? வாங்க போலாம். வணக்கம்.
வணக்கம் ஃபாதர், நல்லா இருக்கீங்களா?
nalamaneenganalama?
நீங்க நல்லா இருக்கீங்களா ஃபாதர்? நாங்க நல்லா இருக்கோம்.
ரொம்ப சந்தோஷம் உங்களை சந்திக்கிறதுல. உங்களை அறிமுகப்படுத்திக்கங்க.
என் பேர் ஜோஸ்டின் பெனடிக்ட். என்னுடைய குடும்பம் கடவுள் எனக்கு கொடுத்தது பெரிய குடும்பம்.
ம்
5 பிள்ளைங்க, கணவர் இறந்துட்டாங்க. 5 பிள்ளைங்க, மருமக்கள், பேரம்பத்திகள் எல்லாருமே இருக்காங்க.
ம்
கடவுள் இறக்கத்தால எல்லாரும் ஒரே கூட்டுக்குள்ள இருக்கோம்.
உங்க வீடு எங்க இருக்கு?
நாங்க கோடம்பாக்கத்துல இருக்கோம் ஃபாதர்.
கோடம்பாக்கம். ஓகே, கோடம்பாக்கம் புனித பாத்திமா அன்னை ஆலயமா?
கோடம்பாக்கம். பாத்திமா அன்னை ஆலயம். ஆமா father.
Super super. So Madha TV அப்படின்னு நினைச்ச உடனே உங்க மனசுல ஒரே வரியில சொல்லணும்னா என்னன்னு சொல்லுவீங்க?
மொழி மதம் இல்லாம எல்லா மக்களுமே அந்த மாதா டிவியை நோக்கி வர்றாங்க. அதை நாங்க கண்கூடா பாக்குறோம்.
ம் ஓகே.
அது ஒரு பிளெஸிங் மக்களுக்கு எல்லாத்துக்கும் ஒரு பிளெஸிங் மாதிரி, வரப்பிரசாதம் மாதிரி இருக்கு.
ம் ம்
ஜெபமாலை, திருப்பலி, முக்கியமா நற்கருணை ஆராதனை, இதெல்லாமே ஒரு வரப்பிரசாதங்களின் வாய்க்காலா இருக்கு மக்களுக்கு.
ம் நீங்க மாதா தொலைக்காட்சியில பார்க்கக்கூடிய நிகழ்ச்சி என்ன?
ஜெபமாலை பார்ப்பேன், அப்புறம் திருப்பலி, மெயினா திருப்பலி ஆராதனை பார்ப்பேன், அப்புறம் நலமா நீங்க நலமா நிகழ்ச்சி பார்ப்பேன்.
ம்
அது முக்கியமா அந்த மாதிரி நிகழ்ச்சிகள் தான் நிறைய பார்ப்பேன்.
ம் இந்த நிகழ்ச்சிகள் பார்க்கறதுனால உங்க மனசுக்கு எப்படி தோணும்? உங்க மனசு எப்படி ஃபீல் பண்ணும்?
ஆறுதலா இருக்கு.
ம்
அந்த ஜெபமாலை எல்லாம் கூடி ஜெபிக்கும் போது அதோட நம்ம கலந்துக்கிட்டோம். எத்தனையோ கோயில்களை காட்டுறாங்க. அதே மாதிரி ஆலயம் அறிவோம், எத்தனையோ கோயில்களை நாங்க பார்த்து தெரிஞ்சிடும். ஏன்னா நேர்ல எல்லா கோயில்களுக்கும் போக முடியாது. இந்த மாத நிகழ்ச்சி மூலமா நிறைய கோயில்களை நாங்க பாக்குறோம்.
ம்
அதே மாதிரி இந்த ஆராதனை நேரம் ரொம்ப நல்லா இருக்கு, ஒரு கிரேஸ்ஃபுல்லா இருக்கு.
மாதா தொலைக்காட்சி பார்க்கறதுனால என்னென்ன விஷயங்கள் கத்துக்கிறீங்க?
கத்து மெயினா ஆன்மாக்களுடைய ஈடேற்றம் தான் madhatv வந்து ஒரு ஆன்மாக்களின் ஒரு ஈடேற்றம். அப்புறம் எவ்வளவு பேர் கண்ணீர் கவலையோட இருக்காங்க, அவங்களுக்கு ஒரு ஆறுதல், ஆறுதல் தர்ற வாய்க்காலா இருக்கு.
ம் சரி சரி. மாதா தொலைக்காட்சி பார்க்கக்கூடிய நேயர்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
MadhaTV பாக்குறவங்களுக்கு வந்து அதாவது எந்த மத சம்பந்தம் இல்லை, யார் வந்தாலும் மாதா டிவியுடைய கதவுகள் திறந்திருக்கும் அவங்களுக்கு. அந்த அருளின் கதவுகள் வந்து எல்லா மக்களுக்கும், மொழியோ மதமோ எதுக்குமே ஒரு இது இல்லாம எல்லா மக்களுக்கும் ஒரு திறந்த கதவு, எல்லா மக்களையும் அரவணைக்கிற ஒரு வாய்க்கால்.
ஓகே. ம், சூப்பர்மா, ரொம்ப அழகா சொன்னீங்க. ஒரு பாட்டு பாடுங்க கேட்கலாம்.
கடல் கடந்து சென்றாலும் தீ நடுவில் நடந்தாலும் புயல் சூழ்ந்து எழுந்திடும் காரிருளை நீ கடந்திட நேர்ந்தாலும் உன்னோடு நான் இருப்பேன், உன்னோடு நான் இருப்பேன், அஞ்சாதே கலங்காதே.
வாழ்த்துக்கள், நன்றிகள். உங்களுக்காக சிறப்பாக ஜெபிக்கிறோம், குடும்பத்துக்காக ஜெபிக்கிறோம்.
நன்றி ஃபாதர்.
ஒரு சின்ன ஜெபம் சொல்லலாம்.
கண்டிப்பா நன்றி father.
ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உங்களை ஆசீர்வதிப்பாராக, நல்ல உடல் நலத்தையும் ஆன்ம பலத்தையும் அருள்வாராக. தீமைகள் அனைத்திலிருந்தும் உங்களை காத்து உங்கள் குடும்பத்திற்கு இன்னும் அதிகம் அதிகமாக ஆசீர்வாதங்களை ஆண்டவர் வழங்குவாராக. God bless you. கடவுள் உங்களை ஆசீர்வதிக்கிறார். So நன்றிமா.
Thank you father. Thank you father.
Thank you, thank you.
ரொம்ப நன்றி ஃபாதர்.
சந்திக்கலாமா? நன்றி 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 நன்றி.
நன்றி ஃபாதர்.
மாதா தொலைக்காட்சி அன்பர்களே, நண்பர்களே, கோடம்பாக்கத்திலிருந்து அம்மா ஜோஸ்பின் பேசினாங்க. ரொம்ப சிறப்பாக மாதா தொலைக்காட்சி ஆறுதலாக இருக்குது அப்படின்னு சொல்லி அழகான கருத்துக்களை பதிவு செய்தார்கள். அழகாக பாட்டெலாம் பாடினாங்க. ரொம்பவே மகிழ்ச்சி. ரொம்ப நன்றிங்கம்மா. உங்களுடைய அன்புக்கும் பாசத்திற்கும் நன்றி. இன்று பங்கெடுத்த எல்லா குடும்பங்களுக்கும் வாழ்த்துக்கள், நன்றிகள். நீங்கள் அதிகமாக மாதா தொலைக்காட்சியை பார்க்குறீங்க, பயன்பெறுறீங்க, அதே போல் சப்போர்ட் பண்ணுறீங்க. உங்களுக்கு நன்றிகள். உங்களுக்காக குடும்பத்துக்காக சிறப்பாக ஜெபிக்கிறோம். இன்னும் இதே போல் மாதா தொலைக்காட்சியை நேசிக்கக்கூடிய அன்பர்களுடைய அனுபவங்களை இன்னும் கேட்டு தெரிந்து கொள்ள ஆசையாக இருக்கிறோம். அதனால் இந்த நிகழ்ச்சியில் நீங்கள் பங்கு பெறுங்க. இதோ இந்த அலைபேசி என்னை குறிச்சிக்கங்க அப்படின்னு நான் சொல்லிக்கிறேன். 735 80 80 807, 7358080807 குறிச்சிட்டிங்களா? நலமா ஃபாதர் எனக்கு டெக்ஸ்ட் பண்ணுங்க. உங்கள் குடும்ப ஃபோட்டோவை அனுப்பிச்சு வைங்க. நீங்கள் இந்த நிகழ்ச்சியில் பங்கு பெறுங்க. நானே உங்களை அழைக்கிறேன், நல்லா விசாரிக்கிறேன். சரிங்களா? சரி, இப்போ இன்னைக்கு என்ன இறைவார்த்தை நாம் மனப்பாடம் செய்ய போகிறோம்? மார்க்கு நற்செய்தி அதிகாரம் 9, இறை வார்த்தைகள் 38 முதல் 48 வரை. அருமையான வசனங்கள் இன்னைக்கு திருப்பலியில் கொடுக்கப்பட்டிருக்கு. திருப்பலிக்கு போயிருப்பீங்க.
வாசிக்க கேட்டிருப்பீங்க நம்புறேன். இயேசுவின் பெயரால் பேய் ஓட்டியவர் அப்படிங்கிற ஒரு நிகழ்வும், பாவத்தில் விழச் செய்தல் அப்படிங்கிற நிகழ்வும் தான். அருமையான இந்த இரண்டு செய்திகள். இதில் ஆண்டவர் சொல்லக்கூடியது என்ன அப்படின்னா, 40வது வசனம், மார்க் 9:40, நமக்கு எதிராக இராதவர் நம் சார்பாக இருக்கிறார். நமக்கு எதிராக இராதவர் நம் சார்பாக இருக்கிறார். தொடர்ந்து 41 ஆண்டவர் சொல்கிறார், நீங்கள் கிறிஸ்துவை சார்ந்தவர்கள் என்பதால் உங்களுக்கு ஒரு கிண்ணம் தண்ணீர் கொடுப்பவர் கைமாறு பெறாமல் போகார். சரிங்களா? அதனால கிறிஸ்துவை சார்ந்தவர்கள் என்பதனாலே ஒரு கிண்ணம் தண்ணீர் கொடுப்பவர் கைமாறு பெறுவார் என்று ஆண்டவர் சொல்கிறார். அதே போல நமக்கு எதிராக, அதாவது இயேசு கிறிஸ்துவுக்கு எதிராக இல்லாம நல்ல பல பண்புகளை மதிப்பீடுகளை விதைத்து கொண்டிருக்கிறார்கள் என்றால் அவர்கள் நம் சார்பாகத்தான் இருக்கிறார்கள், அவர்களை ஆதரிக்க வேண்டும் என்று சொல்கிறார். அதனால எந்த பாகுபாடுகளும் வேறுபாடுகளும் இல்லாமல் எந்த மதமாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் அவர்களை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனநிலை, அன்பு செய்யக்கூடிய மனநிலை வேண்டும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். சரிங்களா? அதே போல தொடர்ந்து பாவத்தில் விழை செய்தல் அப்படிங்கிற அந்த ஒரு கருத்தையும் நம்ம வாசிக்கணும். அதனால யாரும் பாவம் செய்வதற்கு ஒரு தூண்டுதலாக நாம் இருந்துவிடக்கூடாது. இருந்தால் கட்டாயமாக அதற்குரிய என்ன சொல்றது, அதற்குரிய என்ன கிடைக்கும் நமக்கு? ஆண்டவர் சொல்றாரு, அப்படிப்பட்டவங்களுடைய கழுத்தில் எந்திரக்கல்லை கட்டி கடலில் தள்ளிவிடுவது நல்லது அப்படின்னு சொல்றார். அதனால ஆண்டவர் சொல்வது பாருங்க, யாருக்கும் துர்மாதிரியாக இருந்துடக்கூடாது, முன்மாதிரியா இருக்கலாம். சரிங்களா? துர்மாதிரியாக இருந்துவிடக்கூடாது. சரி, இன்னைக்கு இரண்டாம் வத்திக்கான் சங்க ஏடுகள்லேருந்து நான் ஒரு கேள்வி கேட்டேன். இப்போ அதுக்கு என்ன பதில் அப்படிங்கிறத இப்போ தெரிந்து கொள்ள போகிறோம். அந்த கேள்வியை திருப்பி ஞாபகப்படுத்துகிறேன். திருச்சபை தூயதாயிருப்பினும் எப்பொழுதும் தூய்மைப்படுத்தப்பட வேண்டிய தேவையை தன்னில் கொண்டு எந்த பாதையிலேயே தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிற ஒரு கேள்வி கேட்டேன். பக்கம் 98, இரண்டாம் வத்திக்கான் சங்க ஏடுகள் பக்கம் 98 எடுத்து வாசித்தோம் அப்படின்னா அதில் என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா, மனமாற்றம் மற்றும் சீர்திருத்தம். மனமாற்றம் மற்றும் சீர்திருத்தம், இந்த பாதையிலேயே தான் தொடர்ந்து நம்முடைய திருச்சபை நடந்து கொண்டிருக்கிறது. சரிங்களா? மனமாற்றத்தை விரும்புகிறது, சீர்திருத்தத்தை விரும்புகிறது நம்முடைய திருச்சபை, கத்தோலிக்க திருச்சபை. சரிங்களா? அதனால இதை நீங்கள் சரியாக நான் சொல்றதுக்கு முன்னாடி அனுப்பிச்சிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கான பரிசு விரைவில் உண்டு.
நோட் பண்ணிக்கிட்டே வரோம். சரிங்களா? ஆனால் அந்த நிகழ்ச்சியில் பங்கெடுத்த எல்லா அன்பர்களுக்கும் நன்றி. தொடர்ந்து நிகழ்ச்சியில் நிறைய பேர் பங்கெடுக்க வாங்க என்று அன்போடு அழைக்கிறேன். தொடர்ந்து நம்ம மாதா தொலைக்காட்சியை தாங்கி பிடிப்போம். அதனுடைய வளர்ச்சிக்கு உறுதுணையாக இருப்போம். மாதா தொலைக்காட்சி நமது பெருமை, அதனை தாங்குவது நமது கடமை. சரிங்களா? மீண்டும் அடுத்த வாரம் சந்திக்கலாம். மாதா தொலைக்காட்சி அன்பர்களே, நண்பர்களே, மீண்டும் அடுத்த வாரம் சந்திக்கலாம். அதுவரை நாம் ஜெபத்தில் இணைந்திருக்கலாம். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நம்மை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. நம்முடைய குடும்பங்களுக்கு தேவையான வளங்களையும் நலன்களையும் அருள்வாராக. தீமைகள் அனைத்திலிருந்தும் காத்து வழி நடத்துவாராக. இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. ஓகே, அடுத்த வாரம் பார்க்கலாம். பாய்.
nalamaneenganalama? ஊடக வழி இல்லம் நோக்கி.